ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்கு. ஸ்ரீ கஷ்யப உவாச்ச ஏதன்மே பகவான் பிருஷ்ட பிரஜா காமஸ்ய பத்மஜ யத் ஆகதே பிரவக்ஷ்யாமி விரதம் கேசவ தோஷணம். Word by word meaning. Sri Kashyapa உவாச்ச, கஷ்யப முனிவர் கூறினார். ஏதத் இது, மே என்னால், பகவான் மிகவும் சக்தி வாய்ந்த, பிருஷ்ட அவர் வேண்டிக் கொள்ளப்பட்ட போது, பிரஜா காமஸ்ய குழந்தைகளுக்காக ஆசைப்பட்டு, பத்மஜ ஒரு தாமரை பூவிலிருந்து பிறந்தவரான பிரம்மதேவர், யத் என்னவெல்லாம், ஆக அவர் கூறினார், தே உனக்கு, பிரவக்ஷ்யாமி நான் விவரிப்பேன், விரதம் வழிபாட்டின் வடிவில், கேசவ தோஷணம் பரமபுருஷ பகவானாகிய கேசவன் திருப்தியடையக்கூடிய அந்த முறையால். டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ கஷ்யப முனிவர் கூறினார், குழந்தைகளை பெற நான் விரும்பிய போது தாமரை பூவிலிருந்து பிறந்தவரான பிரம்மதேவரிடம் நான் கேள்விகள் கேட்டேன். பிரம்மதேவர் எனக்கு உபதேசித்த அதே வழிபாட்டு முறையை இப்போது நான் உனக்கு வழிமுறையை இப்போது நான் உனக்கு விவரிக்கப் போகிறேன். இந்த முறையால் பரமபுருஷ பகவானாகிய கேசவன் திருப்தி அடைவார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இங்கு பக்தி தொண்டை பற்றிய முறை மேலும் விளக்கப்படுகிறது. பரமபுருஷ பகவானை திருப்தி செய்யும் முறையை பிரம்மா கஷ்யப முனிவருக்கு சிபார்சு செய்தார். அதே முறையை கஷ்யபர் அதித்திக்கும் உபதேசிக்க விரும்பினார். இது மிகவும் மதிப்புமிக்கதாகும். சீடனுக்கு உபதேசிப்பதற்காக ஒரு புது முறையை குரு உற்பத்தி செய்வதில்லை. குரு அவருடைய குருவிடமிருந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு முறையை பெறுகிறார். அதே முறையை சீடன் அந்த குருவிடமிருந்து பெறுகிறான். இதுவே சீட பரம்பரை முறை என்று அழைக்கப்படுகிறது. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுக என்று ப ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார்.
இதுவே பக்தி தொண்டெனும் முறையை பெறுவதற்கான உண்மையை உண்மையான வேத பாரம்பரியம் ஆகும். இந்த முறையினால் முழுமுதற் கடவுள் திருப்தியடைகிறார். ஆகவே ஒரு உண்மையான குருவை தேடிச் செல்வது மிகவும் முக்கியமானதாகும். யாரொருவர் தனது குருவின் கருணையை பெற்றவராக இருக்கிறாரோ அவரே உண்மையான குருவாவார். அந்த குருவின் குரு அவருடைய குருவின் கருணையை பெற்றவராதலால் அவர் ஒரு உண்மையான குருவாவார். இது பரம்பரா முறை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பரம்பரா முறையை ஒருவர் பின்பற்ற வேண்டும். இல்லையென்றால் அவர் பெற்ற மந்திரத்தை ஜபிப்பதால் எந்த நன்மையும் ஏற்படாது. தற்காலத்தில் போலி போலியாக உள்ள பல குருமார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய சொந்த மந்திரங்களை உண்டாக்கி கொள்கின்றனர். இவற்றை ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அல்லாமல் பௌதீக முன்னேற்றத்திற்கான முறையாக அவர்கள் கருதுகின்றனர். எனினும் அந்த மந்திரம் சுயமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்குமானால் அது எந்த வெற்றியையும் தராது. மந்திரங்களுக்கும் பக்தி தொண்டெனும் முறைக்கும் விசேஷ சக்தி உள்ளது. ஆனால் அவற்றை அங்கீகரிக்கப்பட்ட பக்தரிடமிருந்து பெற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.